அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்காங்களா, இல்லை நீங்கள் விருச்சிக ராசி அன்பர்களா? அப்போனா இது உங்களுக்கான வீடியோ தாங்க. நீங்கள் ரொம்ப நல்லா பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தேடின வீடியோ தான் இந்த வீடியோ. அதாவது உங்களுடைய குணாதிசயங்கள் என்னவாக இருக்க பெறப்போகிறது, உங்களுடைய பலம் மற்றும் பலவீனம் என்ன, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிறப்பு முதல் இறுதி காலம் வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள், என்னென்ன பலன்கள் கிடைக்கப்பெறும், என்ன மாதிரியான குணங்கள் உங்களுக்கு இருக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து அடுத்த ஆறு மாத காலத்திற்கு கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத தொடர்ந்து தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப்பை நம்ம கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் சாதாரண வகையான மக்கள் கிடையாது. அவர்களை சிலர் நேசிக்கிறாங்க, சிலர் வெறுக்கிறாங்க. இந்த மக்களை கவர்ச்சியான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவர்களை இதை வைத்து மட்டுமே பார்ப்பது அநியாயம்தான். தங்களுக்கு மர்மமான மனிதர்கள் பிடித்தா விருச்சிக ராசிக்காரர்கள் தான் ஏற்ற தீர்வு அப்படின்னு சொல்லலாம். ஒரு விருச்சிக ராசிக்காரரை உங்களுக்கு பிடித்தா நீங்களும் ஸ்பெஷல் தான். சற்றே குழப்பமான நடத்தைகள் அவர்களிடம் இருந்தாலும் இவர்கள் ஆழமாகவும் தீவிர தன்மையுடனும் மற்றவர்களை நேசிக்கிறாங்க. அவர்களின் நேர்மையை சந்தேகிக்கவே வேண்டாம். ஒரு விருச்சிக ராசிக்காரரை நீங்க விரும்ப ஏழு காரணங்களை தாராளமாக சொல்லலாம். அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் முடிஞ்ச வரைக்கும் தங்களது காதலை வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனா நீங்க அவர்களின் மனத்தடைகளை உடைத்தா தன்னுடைய அன்பு மொத்தத்தையும் அவர்கள் காண்பித்து விடுவாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் காதல் முறிந்து விடுமோ என்று கொஞ்சம் பயப்படுவாங்க. அதனால தான் காதலை வெளிப்படுத்த அவர்கள் தயங்குவாங்க. இருப்பினும் அவர்கள் தங்களை நம்பினால் ஒருபோதும் பின்வாங்கவும் மாட்டாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் காதல் என்பது ஸ்பெஷல் தான். ஏன்னா அவர்களின் அன்பு உண்மையானது. அது மட்டும் இல்லாமல் எளிதில் புண்படக்கூடிய ரகமாக இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரரை நேசிப்பது உங்களுக்கு கடினம்தான். ஏன்னா அவர்கள் மனதில் உள்ளதை அப்படியே பேசிவிடுவாங்க. அவர்கள் பேசுவது சில சமயம் அதிர்ச்சியூட்டலாம், சில சமயம் கட்டுப்பாடற்ற சிரிப்பையும் ஏற்படுத்தலாம். அதனால் இதையெல்லாம் புரிந்து கொள்ள தங்களுக்கு நல்ல நகைச்சுவை உணர்வு தேவைப்படும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கூர்மையான அறிவு உண்டு. அவர்களின் நகைச்சுவை புத்திசாலித்தனம் மற்றும் நேர்மையோடு சேர்ந்து வெளிப்பட்டா எல்லோரும் விரும்பும் காமெடியாகவே அமையும். தங்களுக்கு தங்களுடைய ரகசியங்களை ஒருபோதும் வெளிப்படுத்தாத நம்பகத்தன்மையை நீங்க விரும்பினா விருச்சிக ராசிக்காரர்கள் தான் உங்களுக்கு ஏற்றுவங்க.
அவர்கள் உங்களை விரும்பினால் நீங்கள் உங்களுடைய ரகசியங்களும் அவர்களுடையதாகிவிடும். தங்களை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையை பெறுவது மிகவும் கடினம். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களினுடைய நம்பிக்கையை பெறுறது அப்படிங்கிறது மிகவும் கடினமான ஒரு விஷயமாகவே இருக்கும். மேலும் அவர்கள் தங்களது தனிப்பட்ட வாழ்க்கையை அதிகமாக அலசும் நபர்களை வெறுக்கிறாங்க. அவர்களுடன் நீங்க பகிர்ந்து கொள்ளும் ரகசியங்களை தங்களது மரணம் வரை பாதுகாப்பாங்க. ஆனா நல்ல விசாரணை திறன்கள் இருக்கிறதுனால அவர்களிடமிருந்த ரகசியங்களை மறைக்கிறதும் கடினமான விஷயம்தான். விருச்சிக ராசிக்காரர்கள் மர்மமானவர்கள். அமானுஷ்யம், குற்றம் மற்றும் இருப்பு போன்ற விஷயங்களை ஆராய்வதில் அவர்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். இவர்கள் முடிஞ்ச வரைக்கும் தங்களது விஷயங்களை தங்களுக்குள்ளே வைத்தும் கொள்வாங்க. தனிமையை அதிகம் விரும்புபவர்கள். அதனாலேயே அவர்கள் தங்களை தங்களுடைய வாழ்க்கையிலையும் சிந்தனைகள்லையும் அனுமதித்தா சந்தோஷப்பட்டு கொள்ளுங்க. ஏன்னா அது அரிதாகவே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களது ஆழ்மன எண்ணங்களை பற்றிய அர்த்தமுள்ள உரையாடல்களை தான் விரும்புவாங்க. தேவையற்றதை பேச விரும்ப மாட்டாங்க. அவர்கள் ஆழமற்ற மற்றும் அர்த்தமற்ற உரையாடலை வெறுப்பாங்க. ஒரு விருச்சிக ராசிக்காரர் உங்களை விரும்பினா அவர்களுக்கு பிடித்த விஷயங்களை பற்றி உங்களிடம் பேசுவாங்க அல்லது உங்களுக்கு பிடித்த விஷயங்களை பற்றி எப்பொழுதும் விசாரிப்பாங்க. ஒரு விஷயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிடித்தா அதில் அவர்கள் எப்படியாவது ஒரு வழியை கண்டுபிடித்து விடுவாங்க. தாங்கள் அடைய விரும்புவதை அவ்வளவு எளிதாக விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. சில சமயம் தோல்வியும் அடைவார்கள் தான். ஆனால் எப்படியாவது அதை செய்து மற்றொரு வழியையும் கண்டுபிடிக்கும் உறுதி உடையவங்க. அதனால தங்கள் பக்கத்திலேயே விரைவாக சிந்திக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் இருப்பது மிகவும் நல்லது. விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களது துணை தங்களது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் அப்படின்னே விரும்புவாங்க. அவர்களுக்கு இயல்பான தலைமைத்துவ திறன் இருக்கிறது. புதிய விஷயங்களை செய்ய அவர்கள் விரும்புகிறாங்க. அவர்களின் மிகப்பெரிய பலமும் ஒரு பலவீனம்தான். அவ்வப்போது வெளிப்படும் மௌனத்தையும் பதில் கேள்விகளையும் நீங்க பொருட்படுத்தாவிட்டால் விருச்சிக ராசிக்காரர்களை டேட்டிங் செய்வதில் பிரச்சனையே இல்லை. அவர்கள் ஏமாற்றி விடுவார்கள் என நீங்கள் ஒருபோதும் கவலைப்பட வேண்டியதும் இல்லை. ஏன்னா அவர்கள் மக்களை தங்கள் வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரம் அனுமதிக்க மாட்டாங்க. அதனால ஏமாறவும் மாட்டாங்க. மேலும் அவர்கள் தங்கள் ரகசியங்களைப் போலவே தங்கள் அன்புக்குரியவர்களின் ரகசியங்களையும் பாதுகாப்பாங்க. திருமண உறவுக்கு ஏற்றவர்கள் விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது மிக மிக உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் அவர்களுடைய கிரக நிலைகள் அப்படிங்கிறது வேறுபட்ட நிலையில காணப்படுறதுனால அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏறத்தாழ அதீத நன்மைகள் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் ஒருபுறம் இருந்தாலும் சில பல கிரகங்களினுடைய சாதகமற்ற விளைவின் காரணமாக சின்ன சின்ன டென்ஷன், கோபம், குடும்பத்தில் சின்ன சின்ன விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் எழுவதற்கான வாய்ப்பாகவும் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இவை அனைத்தும் பெரிய வகையில் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. அதே மாதிரி பணவரவு திருப்தி தருவதாகவே இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கு கிடையாது. இருப்பினும் நிம்மதியாகவே இருப்பீங்க. கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கலாம். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகவே முடியும். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் ஏற்படலாம். உடல் நலனில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு உரிய சிகிச்சையினால் உடனுக்குடன் சரியாகும். வேலைக்கு செல்பவர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலையே காணப்படுகிறது. வேறு வேலைக்கு அல்லது வேறு இடத்துக்கு மாற நினைக்கிறவங்க அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். சாதகமாகவே முடியும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் செய்றீங்க, தொழிலாளியாக இருக்கீங்க அப்படின்னா சுமாராகத்தான் தங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் செல்லும் அப்படின்னு சொல்லலாம். லாபமும் எதிர்பார்த்ததை விட குறைவாகவே கிடைக்கும் அப்படிங்கிறதுனால மனதில் சஞ்சலம் உண்டாகலாம். மனம் கடன் வாங்குவதையோ கொடுப்பதையோ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பணம் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய ஒரு காலகட்டம். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலகத்துல பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. இந்த காலம் பல வகைகள்ல யோகமான காலமாகவும் ஒருபுறம் இருக்க பெற்றாலும் மற்றொரு புறம் சிறுபல விஷயங்கள்ல ஏற்ற தாழ்வுகள் இருக்கத்தாங்க செய்யும். அதே சமயம் பரபரப்புடன் செயல்பட வேண்டியதாகவும் சில நேரங்கள்ல இருக்கலாம். வீண் செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கு கிடையாது. கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் அலைச்சலும் அதனால சோர்வும் உண்டாக பெறும். அலுவலகத்துல சக ஊழியர்கள் தங்கள் பணிகள்ல உதவியும் செய்வாங்க. மற்றபடி பதவி உயர்வோ சலுகை உயர்வோ இந்த காலகட்டத்துல எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்துல விற்பனை இருந்தாலும் கூட அதற்கு ஏற்ற லாபம் கிடைக்காது. அதனால பொறுமையை விடாம வியாபாரத்துல கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பண வசதி கிடைப்பதால மன நிறைவு உண்டாகலாம். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்கள் தங்கள் பணிகளில் எச்சரிக்கையாக இருப்பதுடன் சக பணியாளர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ள பாருங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது பல வகைகளில் உங்களுக்கு அனுகூலங்களையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்வாதாரம் சற்று மேன்மையுற்று காணப்படக்கூடிய ஒரு வாழ் ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறப்போகிறது. பண வரவும் அதற்கு ஏற்ற செலவினங்களும் சமமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால சமாளித்து விடுவீங்க. சகோதரர்களால் மன வருத்தம் உண்டாகலாம். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாயிருங்க. திருமணத்திற்கு வரன் தேடும் முயற்சிகளில் பொறுமை அவசியம். இருக்கக்கூடிய வீட்டை மாற்றும் முயற்சியில் இப்போதைக்கு ஈடுபட வேண்டாம். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு சில சலுகைகள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால உற்சாகமாகவும் காணப்படவும் செய்வீங்க.